நாங்கள் தர ப்ரைஸை வந்து நீங்கள் எங்கே என்னாலும் விசாரிச்சுட்டு வரலாம். ஏன்னா சரியான பெஸ்ட் ப்ரைஸில் தரோம். ஒன் இயர் வாரண்டியோட
ஏஎன்சி ஏர்போர்ட்ஸ் நாலாயிரத்தி அஞ்சூறுவா விற்கிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுவாக்கு தந்து கொண்டிருக்கீங்க.
கொம்போவாக இருக்குது. இதுகளுக்கெல்லாம் ஐம்பது வீத ஆஃபர் தரோம். இது வந்து one year warranty, Apple CarPlay,
Six month வாரண்டியோட power bank ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், நூறு வீத பேட்டரியோட பார்த்தீங்கன்னா ஃபோன் கொடுத்து கொண்டிருக்கீங்க.
ChatGPT support இருக்குது. I phone, Android, type C, micro எல்லாம் எல்லாத்துக்குமே ஐம்பது வீதம் ஆஃபர். ஃபோன் மட்டுமே சாதாரணமாக நாலாயிரரூவா போகுது. மினி ஃபோன்னு சொல்லி நாலாயிரரூவா போகுது.
ஆ
இந்த மினி ஃபோன், வாட்ச், அதே set adapter, AirPods, MagSafe power bank, cable, O T G இது எல்லாமே சேர்த்து ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா தான். இதெல்லாம் பதிமூவாயிரம் ரூபா விற்கிற சாமான் ஆறாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தான் ஆரம்பம் இந்த ஆஃபருக்காண்டி.
வணக்கம் ரோலே, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் குறிப்பாக கஸ்தியார் ரோடு நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்தியார் ரோட்டில் உங்கள் மொபைல் இன்னு சொல்லி ஒரு ஃபோன் ஷாப் இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் கடை திறந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தீபாவளி எல்லாம் போகுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா மெகா ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்காங்க. அப்படி கொடுக்குற அந்த மெகா ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். ஷாப் ஓப்பன் பண்ணி எவ்வளோ காலம் இங்கே?
சொப்பு ஓப்பன் பண்ணி என்னென்னு சொன்னால், எங்களோட சொப் வந்து அன்ட்ரா பிரிண்டர்ஸுக்கு பக்கத்தில் இருந்தது. ஒரு ஒன் இயராக இயங்கி கொண்டு இருந்தது.
ஓகே.
இப்போ வந்து இடமாட்டம் மட்டும் செஞ்சினாங்க.
ஆஹா
ஒரு நூறு மீட்டர் தள்ளி, அதாவது கண்ணாடி சந்தையில் இப்போ அமைஞ்சிருக்குது. கடை மாறினபடியாக கன கஸ்டமருக்கு எங்களோட கடை எங்கேன்னு தெரியலை.
ஆஹா
அடுத்து என்னென்னு சொன்னால், தீபாவளியும் வருது தானே, அப்போ ஒரு நல்ல ஒரு விலைக்களியை கொடுப்போம் வந்து போட்டிருக்கோம். எல்லா விதமான கேபிளுக்கும் ஐம்பது விதமான ஆஃபர் போகுது.
ஆ
அதை விட பட்டன் ஃபோன், அதாவது மினி ஃபோன் எல்லாமே வந்து ஒரு முப்பது விதமான ஆஃபர் போகுது ஒன் இயர் வாரண்டியோட.
ஆஹா ஆ ஓகே ஓகே. ஃபோனுங்களுக்கு டிஸ்பிளே அதுகெல்லாம் செய்து கொடுக்குறதா?
ஆமாம், டிஸ்பிளே வந்து சர்வீஸ் பேக் டிஸ்பிளே இருக்குது.
ஆஹா
அதை விட சர்வீஸ் இல்லாமல் நார்மலாக நல்ல குவாலிட்டி டிஸ்பிளே ஒன்று இருக்குது.
ஓகே.
என்ன சொன்னால், இதில் டிஸ்பிளே ரெண்டு குவாலிட்டி கிட்ட வரும். இது வந்து ஃப்ரேமோட வர்ற டிஸ்பிளே, சர்வீஸ் பேக்லேயும் ஃப்ரேமோட வரும்.
ஆஹா ஆ
அடுத்து என்னென்னு சொன்னால், இது ஃப்ரேம்லெஸ் டிஸ்பிளே, ஃப்ரேம் இல்லாமல் நாங்கள் ஒட்டுறது.
ஓகே.
எல்லாமே கஸ்டமர் நிற்கத்தக்கன இருபது நிமிஷத்துலேயே மாற்றி தருவோம்.
ட்ரெண்டில் எது பெஸ்ட்டாக இருக்கும்?
இதில் வந்து ஓஎல்இடி ஃப்ரேம் பாருது, மற்ற இன்செல் ஃப்ரேம் பாருது.
ஆ
ரெண்டு ஓஎல்இடி ஃப்ரேம் பெட்டர், ஒரிஜினல் குவாலிட்டிக்கு விட இருக்கும். மார்க்கெட்டில் சரியான பெஸ்ட் ப்ரைஸில் செஞ்சு கொடுப்போம். நீங்கள் வேண்டாம் வெளியில் விசாரிக்கலாம், எங்களை கேட்டுட்டு நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் செஞ்சு கொடுப்போம்.
ஆ
ஏன்டா ஒவ்வொரு ஒரு டிஸ்பிளே ஒவ்வொரு ஒரு விலை தானே.
ஓகே.
அப்போ ஒரு ஒரே ப்ரைஸ் சொல்லலான்றபடியாக பெஸ்ட் ப்ரைஸில் செஞ்சு தருவோம்.
இப்போ உங்கள்கிட்ட கேபிள்களுக்கு என்ன மாதிரி ஆஃபர் போகுது, எந்தெந்த கேபிள் எடுத்தால் நல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கேபிள் வந்து என்னென்னு சொன்னால், எங்கள்கிட்ட I phone, ஆண்ட்ராய்ட், டைப் சி மூன்று விதமான கேபிளும் இருக்குது.
ம் ஓ
அதில் வந்து நார்மலாக நார்மலாக இந்த கேபிள் வந்து அறநூறுரூவா போகிறது.
ஆ
இது வந்து நாங்கள் உங்களுக்கு ஆஃபரில் தரப்போகிறோம் வந்து வெறும் இருநூறுவாய்க்கு தரப்போகிறோம்.
ஆஹா
கேபிளோட குவாலிட்டி பாருங்கள், வெறும் இருநூறுவாய்க்கு தரப்போகிறோம்.
ஆ ஓகே.
ஐஃபோனுண்டா இருநூற்றம்பது ரூபா, மைக்ரோண்டா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரப்போகிறோம்.
ஆஹா அது
ஒரிஜினல் கேபிளுக்கு உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டியோட தருவோம். சிக்ஸ் மந்த் வாரண்டியோட ஐநூறுரூவாய்க்கு தருவோம்.
ஆ ஓகே.
ஒரிஜினல் கேபிள் ஆயிரத்தி இருநூறுவா நார்மலாக விற்கிறது, ஐநூறுரூவாய்க்கு தருவோம் ஒரிஜினல் சிக்ஸ் மந்த் வாரண்டியோட.
ஆஹா
இப்படி பொட்டலுக்கு வரும் கோன் பிராண்டுன்னு சொல்லி சிக்ஸ் மந்த் வாரண்டியோட இது வந்து ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு கொடுக்குறது.
ஆ ஓகே.
நாங்கள் உங்களுக்கு வரும் ஐநூறுரூவாய்க்கு தரோம் சிக்ஸ் மந்த் வாரண்டியோட. பிராண்டபடியாக பெட்டிக்க வரும்.
ஆ
அதை விட நார்மலாக தனித்தனியாக வர்றது இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
சரி, மற்றது வந்து எங்கள்கிட்ட பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி வாட்ச் செட்டாக இருக்குது, அப்படியே பேக்கேஜாக வரும்.
ஆஹா.
இது வந்து இருக்குது ஒரு மினி ஸ்பீக்கர் வரும், மற்றது ஒரு வாட்ச் வரும், ஒரு டுவெண்ட்டி வாட்ஸ் அடாப்டர் வரும் I phone ட, ஒரு மேக்ஸேஃப் பவர் பேங்க் வரும், ஓடிஜி வரும், ஏர்போர்ட்ஸ் வரும், ஒரு பேசிக் ஏர்போர்ட்ஸ் ஒன்று வரும்.
ஓகே. ஓகே. ஆஹா.
இவ்வளவும் சேர்த்து கொம்போவாக பன்னெண்டாயிரம் போகுது வெளியில். நாங்கள் உங்களுக்கு ஆஃபருக்கு தரப்போகிறோம் வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய் தரப்போகிறோம் ஃபுல்லாக சேர்த்து.
நாங்கள் ஒரு பொருள் வாங்கினாலே எங்களுக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறு முடியும்.
ஐயாயிரரூவா போகும் கொம்போவா
இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கொம்போவாக பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் கொடுத்து கொண்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி முடியும் வரைக்குமே இல்லாட்டி ஆ தீபாவளி முடியும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்கும்.
தீபாவளி முடியும் வரைக்கும்.
தொடர்ந்து வந்து வாங்குவோம்.
அது இதுலேயும் கணக்கு விதமானது இருக்குது.
ஆஹா.
இதில் வந்து வாட்ச் உண்டு, ஒரு மினி ஃபோன். இந்த ஃபோன் மட்டுமே சாதாரணமாக நாலாயிரரூவா போகுது. மினி ஃபோனுன்னு சொல்லி நாலாயிரரூவா போகுது.
ஆ.
இந்த மினி ஃபோன், வாட்ச், அதே set adapter, AirPods, MagSafe power bank, cable, O T G இது எல்லாமே சேர்த்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான். இதெல்லாம் பதிமூவாயிரம் ரூபா விற்கிற சாமான் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் ஆரம்பம் இந்த ஆஃபருக்காண்டி.
கிட்டத்தட்ட அரைவாசி கிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணி இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லை, இன்னும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டங்கள் இருக்குது. கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கணும்.
மற்ற இது கேர்ள்ஸுக்குரியது. இது லிப்ஸ்டிக், ஐப்ரோ பென்சில், இது ஸ்மார்ட் கிளாஸ் வந்து இது வந்து ஸ்மார்ட் கிளாஸ்.
ஆ. ஓகே.
இதுலேயே கோல் காய்ச்சி கொள்ளலாம்.
ஆ.
அதோட ஏர்போர்ட்ஸும் கொண்டு வரும், வாட்சும் கொண்டு வரும்.
ஓகே.
இதுவும் அதே மாதிரி தான், சேம் தான். எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நாங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறோம்.
இது என்ன மாதிரி?
இதுவும் அதே மாதிரி தான். மினி ஃபோன்
ஆ. ஆஹா.
இங்கே இருக்குது. மினி ஃபோன், ஒரு டச் பென், அதாவது அந்த டேப் ஐபேடுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டச் பென்னும் ஒரு மினி ஃபோனும் ஒரு ஏர்போர்ட்ஸும் ஒரு வாட்சும் வரும்.
ஓகே. ஆஹா. ஓகே.
அதே நேரம் இந்த ஸ்ட்ரிப்ஸ் வந்து வரும், ஏழு ஸ்ட்ரிப்ஸ் வரும் எல்லாத்துக்குமே.
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்டா என்ன மாதிரி?
ஒவ்வொரு ஒரு பிராண்ட், ஒவ்வொரு ஒரு மாடல்.
ஆ. ஓகே.
அதே நேரம் நீங்கள் பிராண்டடாக பார்க்குறீங்கன்னா க்ரீன் லைன் எல்லாமே வரும். க்ரீன் லைன்னு சொல்லி பிராண்டட்.
ஆஹா.
இதில் வந்து சட் ஜிபிடி சப்போர்ட் இருக்குது.
ஆ.
இதில் நீங்கள் சட் ஜிபிடியில் கேள்வியை கேட்டுக்கொள்ளலாம், அதில் எல்லாமே சொல்லும்.
ஆ.
இது பிராண்டட் சாமான்.
ஓகே.
க்ரீன் லைன்னு சொல்லி பிராண்டட் சிக்ஸ் மந்த் வாரண்டியோட வரும்.
ஆ, வாரண்டியோட கொடுக்குறீங்க. எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஓ வாரண்டியோட. இது வந்து நார்மலாக பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் விற்று கொள்கிறாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு ஆஃபரில் வந்து பன்னெண்டாயிரம் அப்படி தான் தருவோம்.
ஆ.
சட் ஜிபிடி சிம் கோ சிம் போடையில் அது வந்து இதில் கோல் அது எல்லாமே இருக்குது.
ஆ.
ப்ளூடூத் கோலிங் எல்லாமே இருக்குது.
ஓகே. ஆஹா.
ஐபி ரேட்டிங். அதே மாதிரி சிம் போடுற வாட்சும் இருக்குது. இதில் எங்கள்கிட்ட ரெண்டு மாடல் இருக்குது சிம் போடுற வாட்ச். இது வந்து S series model, iWatch S C model வந்து வரும்.
okay.
இது அல்ட்ரா மாடலில் வரும். இது சிம் வந்து four G. WhatsApp, YouTube, Facebook எல்லாமே இதுலேயே பார்த்துக்கொள்ளலாம்.
ஆஹா. இது என்ன மாதிரி ப்ரைஸ்கள் போகுது இப்போ?
ம் இது வந்து சாதாரணமாக ஒம்பதாயிரத்தி ஐநூறு ஒம்பது அப்படி விற்கிறாங்க.
ஆஹா.
நாங்கள் உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தருவோம்.
ஆ. கிட்டத்தட்ட சரி அரைவாசி டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
சரியாக அரைவாசி விலை, சரியாக அரைவாசி விலை. ஓ ஐம்பது வீதம்.
கிட்டத்தட்ட ஐம்பது வீதம் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போட்டு உங்களுக்காக தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தீபாவளிக்கு முதல் வந்து உங்களை இந்த ஆஃபர்களை பெற்றுக்கொள்ளுங்க. இதுலேயும் வேறு ஒரு மாடல்ஸ் இருக்கா வாட்ச்லேயும்?
ஓ இதுலேயும் இது ரெண்டு மாடல் இருக்குது.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எல்லாமே ஆஃபர் தான். இது வந்து ரெண்டு வாட்சும் ரெண்டு ஏர்போர்ட்ஸும் வரும்.
ஆ.
மற்றது ஏழு ஸ்ட்ரிப்பும் வரும். டோட்டலாக பதிமூணு சாமான் வரும். இதுக்குமே சேம் ஆஃபர் தான், ஐம்பது வீதம் ஆஃபர்.
ஆ.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிற விலை நாங்கள் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தருவோம் எல்லாம். அது லேடிஸுண்ட லிப்ஸ்டிக், ஐப்ரோ பென்சில், ஸ்மார்ட் கிளாஸ், ஒரு ஏர்போர்ட்ஸ், ஒரு வாட்ச், அவ்வளோமே சேர்த்து எல்லாமே கொம்போ தான்.
ஆஹா.
இது ஒம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறோம், ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவாய் தருவோம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏர்போர்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஏர்போர்ட்ஸ்லாம் என்ன மாதிரி ஆஃபர் போகுது, என்னென்ன ப்ரைஸ்களுக்கு உங்கள்கிட்ட இருக்குது?
ஏர்போர்ட்ஸ் வந்தோன்னா இது வந்து நார்மலாக நாலாயிரரூவா நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது.
ஆ
ரெடிங்டண்டை, அதாவது ரெடிங்டண்டை பட்ஜெட் அடித்தது, ட்ரிபிள் ஏ குவாலிட்டி.
ஆஹா
இது வந்து நாங்கள் உங்களுக்கு தரப்புறோம் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு தரப்புறோம் ஆஃபரில், ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. இப்போ நார்மலாக என்ன ப்ரைஸுக்கு நீங்கள் கொடுக்குற நீங்கள்?
நார்மலாக நாலாயிரம் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்குறோம்.
ஆ
இதை விட குவாலிட்டி குறைஞ்சதும் இருக்குது. அதாவது நாங்கள் கஸ்டமருக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்கக்கூடியதும் இருக்குது, அது நாங்கள் செய்யல.
ஓகே
இது வந்து நான் கொஞ்சம் பெட்டர் குவாலிட்டி. இது வந்து நானே இதுதான் யூஸ் பண்ணுறேன்.
ஓகே ஆஹா
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி கொடுப்பேன் கஸ்டமருக்கு. நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா வெளியில் போகுது.
ஓகே
இதில் ஏஎன்சியில் ஒரிஜினலும் இருக்குது எங்கள்கிட்டயே.
ஆஹா
இது வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி வரும் ஏஎன்சியில் ஒரிஜினல். இதுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டியும் கொடுக்குறோம்.
ஆ
ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதில் நீங்கள் பிராண்டடாக பார்க்க போகிறீங்கன்னா எங்கள்கிட்ட டுகின் ஒரு பிராண்டட் இருக்குது.
ஓகே
டுகின் கொஞ்சம் பிராண்டட் இருக்குது எங்கள்கிட்ட ஏர்போர்ட்ஸில் பிராண்டட் பார்க்கும்.
ஆஹா
இது வந்து அஸ்பரில் பிராண்டட் ஏர்போர்ட்ஸ் உண்டு.
ஓகே.
இது வந்து சும்மா நார்மலாகவே ஆறாயிரம் ஏழாயிரம் விற்கிது. இது வந்து நாங்கள் நாலாயிரம் ரூபாய்க்கு தரப்போகிறோம்.
ஆ
மற்றது வந்து இது நாலாயிரத்தி ஐநூறு.
ஆஹா
இது டுகின் டிஸ்பிளேயோட வாரது. அதாவது டிஸ்பிளே டிஸ்பிளேலேயே நீங்கள் பாட்டுகள் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். டிஸ்பிளேயோட நாய்ஸ் கேன்சலும் இருக்குது. இதோட
ஆஹா இப்போ நாங்கள் ஃபோன் கதையை கூட நாய்ஸ் கேன்சல் பண்ணி கதைக்கலாமா?
நாய்ஸ் கேன்சல் இருக்குது. அதாவது நீங்கள் என்னென்னு சொல்கிறது, தியேட்டருக்குள்ளே இருந்து ஃபோன் காய்ச்சாலும் அங்கே அங்கால சைடில் இருக்கிறவருக்கு உங்களோட வாய்ஸ் மட்டும்தான் கேட்கும். நாய்ஸ் கேன்சல், அதாவது இதுலேயும் நாய்ஸ் கேன்சல் இருக்குது.
ஆ ஓகே ஆஹா
இது ஏர்பட்ஸ் டூ மாடல்.
ஓகே
இதெல்லாம் நல்ல விலையெல்லாம் கொடுக்க போகிறோம். எல்லாமே ஒரு எல்லாத்துக்குமே சிக்ஸ் மந்த் வாரண்டி பிராண்டடுக்கு.
ஆஹா
இது வந்து விட்பீண்ட பிராண்டட்.
ஆஹா ஓகே
இது வந்து நார்மலாக பதினாலு கிட்ட போகுது. நாங்கள் உங்களுக்கு எட்டாயிரத்தி அஞ்சூறுவாய் தருவோம். விட்பீனை நாய்ஸ் கேன்சல். இதுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி. இது வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
இப்போ
ப்ரைஸ் என்ன, இது பதினாலு கிட்ட போகுது.
ஆ
நாங்கள் உங்களுக்கு ஒம்பதாயிரம் தரப்புறோம் ஒன் இயர் வாரண்டியோட. இது விட்பீண்ட.
ஆஹா
இது வந்து உங்களுக்கு நார்மலாக நாலாயிரம் ரூபா அப்படி தரலாம், சிக்ஸ் மந்த் வாரண்டியோட. எல்லாமே பிராண்டட் தான் டுகினண்ட. இது வந்து டிஸ்பிளேயோட வாரது உங்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு தரப்போகிறோம்.
ஆஹா
அதுவும் சிக்ஸ் மந்த் வாரண்டி தான். இது வந்து நாலாயிரம், இது வந்து நாலாயிரத்துக்கு தரப்போகிறோம். இது டுகின், இது ஆஸ்பர்.
இப்படி பார்த்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டு கொண்டிருக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் ஐம்பது வீதம் கூட ஆஃபர் போய் கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ பவர் பேங்களுக்கும் ஆஃபர் போய் கொண்டிருக்குது. இப்போ என்ன மாதிரி ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க?
பவர் பேங்க் வந்தோன்னா பத்தாயிரம் எம்ஏஹெச் பவர் பேங்க் இருக்குது. வந்து நார்மலாக ஆறாயிரம். நான் நார்மல் பவர் பேங்க் இல்லை, இது வந்து பிராண்டட் தான். எல்லாமே பிராண்ட் தான். பொகாவோ, டுகின், விட்பி, ஆஸ்பர் எல்லாமே பிராண்டட் தான்.
ஆ
இது வந்து என்னென்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு watts support, fast charging.
okay ஆஹா
இது வந்து நார்மலாக ஐயாயிரம் ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு ஆஃபரில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு தரப்போகிறோம் இந்த பவர் பேங்க்.
ஆ ஓகே
இதில் டுகினண்டே இருக்குது.
ஆஹா
இது வந்து இதுவும் இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு வேட் சப்போர்ட்.
ஓகே
இது ஈஸியாக நாங்கள் கொண்டு தெரியலாம், ஒரு மினி சைஸில் தான் இருக்கும்.
ஆ
எல்லாமே ஃபாஸ்ட் சார்ஜிங் தான். இது வந்து நார்மலாக ஆறாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு போகுது வெளியில்.
ஆ
நீ விசாரித்து பார்த்தா தெரியும். டுகின் பிராண்டட் தானே இது.
ஓ ஓ
இது வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்க போகிறோம். தேவையானது மேக்ஸேஃப் வந்து இது விட்வின்ற one year warranty power bank MagSafe.
ஆஹா okay
இது வந்து ஒன் இயர் வாரண்டி வரும். இது வந்து நார்மலாக பதினாலு பதிமூணு கிட்ட போகுது. நான் உங்களுக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தரப்போகிறோம்.
ஆ ஓகே.
மற்ற அல்ட்ரா மேக்னெட் இருக்குது இதில். இது வந்து நல்ல ஃபிட்டாக இது இருக்கும்.
ஆஹா
ஐஃபோனுக்கு மற்ற டுகினண்டையும் இருக்குது. இது வந்து ஐயாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தருவோம்.
ஆ
இது வந்து ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது வெளியில்.
ஆஹா
அதாவது சிக்ஸ் மந்த் வாரண்டியோட ஐயாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தருவோம்.
ஆ மேக்னெட் என்ன?
மேக்னெட் மேக்ஸேஃப் ஐஃபோனுக்குரியது.
ஆஹா
அதோட வந்து எங்கள்கிட்ட கார் டோப்பும் இருக்குது. வந்து உங்களோட வெஹிக்கிளுக்கு தேவையான கார் டோப்.
ஆஹா
அதாவது நீங்கள் நார்மலாக வெஹிக்கிளுக்கு போடுறது அறுநூற்றம்பது ரூபா அஞ்சூறுவாய்க்கெல்லாம் நார்மல்லாம் வரும். அதாவது சார்ஜ் மாதிரிக்குள்ளாத அடிச்சு ரெண்டாக்காண்டு. இது வந்து பிராண்டட் தான்.
ஆ
சிக்ஸ் மந்த் வாரண்டியோட வரும். டுகினிண்ட பதினெட்டு watts fast charging.
Okay okay.
இது வந்து யூஎஸ்பியோட வர்றது.
ஆ
இதெல்லாம் வந்து நாங்களும் நார்மலாக ரெண்டாயிரம் அப்படி தான் விற்கிறோம் சிக்ஸ் மந்த் வாரண்டியோட. இப்போ நீங்கள் போட்டு பார்த்துட்டு எங்களுக்கு உங்களுக்கு வேலை செய்யாட்டி திருப்பி தரலாம். நாங்கள் உடனே மாற்றி தருவோம் புதுசு. அதே நேரம் அதில் விட்வின் இருக்குது. இது தேர்ட்டி த்ரீ வேட்ஸ். இது டபுள் பிடி அடாப்டர் வரும். அதாவது I phone type C type C to lightning.
okay
நீங்கள் எந்த கேபிளும் யூஸ் பண்ணலாம். ரெண்டு அவுட் வரும். இது வந்து நார்மலாக ஏழாயிரத்தி அஞ்சூறுவா விற்கிறது. உங்களுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுவாய் தருவோம் சிக்ஸ் மந்த் வாரண்டியோட விட்பி.
ஆ ஓகே ஓகே.
அதில் ஆப்பிள் நேம் இருக்குது.
ஆஹா
இது வந்து மினி கார் யூஎஸ்பி ஆப்பிள்ண்ட. இது வந்து ஆப்பிள் போட்டும் வரும், ஆப்பிள் பிடி போட்டு வரும். நார்மலாக உங்களுக்கு பைக்கிலுக்கு நல்ல ஒரு பாதுகாப்போட பாவிக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குது.
ம்
நிறைய பேருக்கு பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் ஒரிஜினல் சார்ஜர் வந்து வாங்க போகிறோம்.
ஆமாம்.
நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கலாக கொடுக்குறாங்க. இப்போ என்ன மாதிரி நாங்கள் இப்போ ஒரிஜினல் சார்ஜர் எடுக்கிறது? இப்போ உங்கள்கிட்ட ஒரிஜினல் சார்ஜர் இருக்கா?
ஆ எங்கள்கிட்ட வந்து ஆப்பிள்ன்ற ப்ராடக்ட்டும் சாம்சங்ன்ற ப்ராடக்ட்டும் ஒரிஜினல் அடாப்டர் இருக்குது.
அதில் எப்படி கொஞ்சம் சொல்லுங்கள். ம்
அதாவது கஸ்டமருக்கு ஒன் இயர் வாரண்டி, ஒன் இயருக்குள்ளே ஒன் டு ஒன் வாரண்டி. உங்களுக்கு ஒன் இயருக்குள்ளே ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் உடனே ஒன் டு ஒன் வாரண்டி.
ஆ
சாதாரணமாக ஒரு ஆள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே பழுதாக போயிட்டு திருப்பி வாரேன்டா அவருக்கு புது டோப், ஒரு கதையுமே இல்லை.
ஆ ஓகே. ம்
அதாவது ஏழு நாள் அனுப்பி செய்யணுமா அப்படி இப்படின்னு இல்லை, புது டோப் உடனே கொடுத்துருவோம்.
ஓகே.
இது வந்து நம்பி போடலாம். நீங்கள் ஐஃபோனுக்கு எந்த வித இதுவும் இல்லாமல் பாவிக்கும், இடைஞ்சலும் இல்லாமல் பாவிக்கும். இது வந்து one year warranty Apple care top. இது வந்து நார்மலாகவே பதினஞ்சு பதினாறு கிட்ட விற்கிறாங்க எல்லா கடையிலையும். நாங்கள் உங்களுக்கு தரப்புறம் வந்து எட்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு ஒன் இயர் வாரண்டியோட தரப்புறோம்.
ஆ ஓகே.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா original top twenty watts top.
ஆப்பிள்ண்டா original top. ஆஹா
அதில் கேபிளும் இருக்குது. இது வந்து original type C to type C cable.
ஆ
அதாவது சிக்ஸ்டீன் சீரீஸுக்கு மேலே, சிக்ஸ்டீன் சீரீஸ்க்கு மேலே டைப் சி டைப் சி ரெண்டு பக்கம் டைப் சி வரும்.
ஆ ஓகே. ஆஹா
இது வந்து ஒரிஜினல். இது வந்து வெறும் மூவாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு கொடுக்குறோம் ஒரிஜினல் ஒன் இயர் வாரண்டியோட. One year warranty, one to one warranty மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
okay
அதே நேரம் type C to lightning ஃபிஃப்டீனுக்கு கீழே அது வந்து கொடுக்க போகிறோம் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் ஒன் இயர் வாரண்டியோட.
okay. ஆஹா ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். ஆப்பிள் கேர் கேபிள் எல்லாமே ஆப்பிள் கேர் ப்ராடக்ட்ஸ்.
இப்போ மோஸ்ட்லி நிறைய பேர் I phone யூஸ் பண்ணால் அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங் வேண்டா S twenty four ultra S twenty five தான் use பண்ணினோம்.
S twenty six
இப்போ அதுகளுக்கான டாப் அடாப்ட் அடாப்டர்லாம் உங்கள்கிட்ட இருக்கா இந்த மாதிரி?
அதுக்குரிய சாமானும் எங்கள்கிட்ட இருக்குது. எஸ் டுவெண்ட்டி சீரீஸுக்கும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கேபிள் வரும் புதுசாக ஓப்பன் பண்ணிக்க, அடாப்டர் தான் வர்றது இல்லை.
ம் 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 ஓகே.
நார்மலாக சாம்சங் நார்மலாக normal phone basic F zero ஃபைவ்க்கும் வந்து அடாப்டர் வராது.
ஆ
அதுலேயும் நீங்கள் ஒரிஜினல் குவாலிட்டி வேணும்னா எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஆஹா
இது வந்து நாங்கள் ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
Okay.
Twenty five watts adapter, P D adapter.
ஆஹா
இது வந்து நார்மலாக மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா நாலாயிரம் எல்லாம் விற்கிறாங்க.
ஓகே.
நார்மலே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறாங்க.
ஆ
இது நாங்கள் ஒரிஜினல் ஒன் இயர் வாரண்டியோட ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்க போகிறோம்.
ஓகே
இது வந்து sixty five watts P D adapter. அதாவது நீங்கள் இப்போ நீங்கள் எங்கேயாவது வெக்கேஷனுக்கு போகிறந்தாலும் கொண்டு செல்லலாம். ஏன்னா த்ரீ அவுட் வரும். அதில் ஒரு யூஎஸ்பி, ரெண்டு பிடி அவுட் வரும்.
ஓகே.
ஒன்று சிக்ஸ்டி ஃபைவ், ஒன்று டுவெண்ட்டி ஃபைவ் வரும்.
ஆஹா
இது வந்து ஒன் இயர் வாரண்டி. இதுவும் வந்து ஒரிஜினல் அடாப்டர் தான் சாம்சங்கிட்ட. இது வந்து நாங்கள் நார்மலாக விற்கிறதே ஒன்பதாயிரம் ரூபா. இந்த முறை ஆஃபருக்காண்டி வந்து ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவாய் கொடுக்க போகிறோம்.
ஆ ஒன்பதாயிரம் ரூபா ஐயாயிரத்தி அஞ்சூறுவா கொடுக்குறீங்க.
ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவாய் கொடுக்க போகிறோம். இந்த வெயிட்டை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நார்மலாக விளங்கும்.
ஓ இது அறுபத்தஞ்சு வாட்ஸ் என்ன?
ஓ, இது அறுபத்தஞ்சி வேட்ஸ்.
ஓகே.
இது S twenty four ultra five அல்ட்ராக்குரியது forty five watts. இது வந்து ஒன் எல்லாமே ஒன் இயர் வாரண்டி தான். இது டுவெண்ட்டி ஃபைவ் வேட்ஸ். இது வந்து த்ரீ அல்ட்ரா, அதே நேரம் Samsung A fifty five, A sixteen அந்த மாடலுக்குரியது.
ஆ
இதெல்லாம் வந்து நாங்கள் மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு அப்புறம் ஒன் இயர் வாரண்டியோட.
ஆஹா
இது வந்து நார்மலாகவே பதினோராயிரம் ரூபா விற்கிறாங்க வந்து அடாப்டர் மட்டும் ஒன் இயர் வாரண்டி கொடுத்து விற்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே.
நாங்கள் இது கொம்போ ரெண்டும் சேர்த்தே வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தான் கொடுக்க போகிறோம் ஒன் இயர் வாரண்டியோட ஃபோர்ட்டி ஃபைவ் வேட்ஸ்.
ஒன்பதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா விற்கிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில், அதுவும் பார்த்தீங்கன்னா வாரண்டியோட சரிங்கண்ணா. என்ன?
அதே நேரம் உங்களோட எஸ் சீரீஸுக்கு கேபிள் மிஸ் ஆகினா வந்து இது ஒரிஜினல் கேபிள் வந்து எஸ் டுவெண்ட்டி த்ரீ அந்த மாடலுக்குரிய ஒரிஜினல் கேபிள்.
ஆ
இதெல்லாம் வந்து நார்மலாகவே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்குறோம் ஒன் இயர் வாரண்டியோட. எங்கள்கிட்ட செகண்ட் ஹேண்ட் ஃபோனுகள் பாருது.
என்ன மாதிரி?
I phone வந்து அடிக்கடி மாறிக்கொண்டு இருக்கும்.
ஆ
இன்றைக்கு வந்து நாளைக்கு போயிடும். அப்போ எங்கள்கிட்ட வந்து செகண்ட் ஹேண்ட் ஃபோன் மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். I phone மார்க்கெட்டில் உள்ள விலையை விட மலிவாக பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ ஓகே. ஆஹா அப்போ என்ன மாதிரி ஃபோனில் இருக்கு, என்ன ப்ரைஸு கொடுக்குறீங்க?
இப்போ தற்போதைய ஸ்டாக் வந்து இவ்வளோ இருக்குது.
ஆஹா
இது வந்து iPhone sixteen one two eight G B V C A Canada phone.
Aha Ah ஆஹா பாருங்க, நூறு வீத பேட்டரி ஹெல்த்தோட இந்த ஃபோன் இருக்குது.
Battery health வந்து ஹண்ட்ரட்லேயே இருக்குது. அறுபதாயிரம் தான் சார்ஜ் போட்டது.
நம்பி வந்து வாங்கலாம். அதை என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
ஒன்று தொண்ணூறுக்கு தரோம்.
ஒன்று தொண்ணூறு.
ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று தொண்ணூறு தெரியும். அது பார்த்தீங்கன்னா நூறு வீத பேட்டரியோட பார்த்தீங்கன்னா ஃபோன் கொடுத்து கொண்டு இருக்கீங்க. இது ஆ
இது வந்து இருநூற்றம்பத்தாறு ஜிபி என்ன. இது வந்து நார்மலாக அறுபத்தஞ்சு அப்படி எடுக்கலாம் எங்கள்கிட்ட.
ஆ
இப்போ நார்மலாக ஒரு பட்ஜெட்டுக்குள்ள I phone பாய்க்க போகிற ஆட்களுக்கு எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். பேட்டரி பர்சன்டேஜ் ஒரிஜினல் பேட்டரி மாற்றினது ஜென்யூன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டும் உங்களுக்கு.
ஆ ஓகே.
டிஸ்பிளே எல்லாமே ஒரிஜினல்.
ஆஹா ஒரிஜினல் பேட்டரி மாற்றினது.
இருநூற்றம்பது மாற்றினது.
Okay okay.
இது வந்து I phone எக்ஸ் வந்து இது நாங்கள் உங்களுக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய் தரோம்.
ஆ எத்தனை ஜிபி?
அறுபத்தி நாலு ஜிபி.
அறுபத்தி நாலு ஜிபி.
இதுவும் எக்ஸஸ் தான்.
ஆஹா
இது வந்து டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணது. நாங்கள் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு தரோம். வந்து இந்த விலைக்குள்ளே நீங்கள் செவன் ப்ளஸ் தான் எல்லா இடத்தையும் பெற்றுக்கொள்ளலாம்.
இங்கே நியூ ஃபோன்ஸும் இருக்குது. என்னம்மா இதுகளுக்கு ஆஃபர் எல்லாம் போகுது?
இது வந்து மார்க்கெட்டில் உள்ள விலையோட சரியான விலையில் வட்டி தருவோம் நாங்கள்.
ஓகே.
இப்போ சாதாரணமாக வந்து ரெட்மி ஏ ஃபைவ் பார்க்க போனால் கம்பெனி வாரண்டியோட three G B RAM sixty four G B வந்து இருபத்தி ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறாங்க.
ஆ
நாங்கள் வந்து இருபத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுவாய் தரோம்.
ஓகே.
அதே நேரம் அதில் four G B one two eight வந்து முப்பது இருபத்தொம்பதுலாம் விற்கிறாங்க.
ஆ
நாங்கள் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறுவாய் தரோம். ரெட்மியில் நியூவாக லான்ச் ஆன ஃபோன் உண்டு, நேற்று தான் லான்ச் ஆகினது.
ஆ ஓகே.
இது வந்து ரெட்மி ஃபிஃப்டீன்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனில் செவன் தௌசண்ட் எம்ஏஹெச் அடிச்சிருக்காங்க பேட்ரி.
ஆஹா.
அதாவது நார்மலாக மூன்று நாள் சார்ஜ் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதோட டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபி கொடுத்துருக்காங்க. ரேம் வந்து eight plus eight eight plus internal கொடுத்துருக்காங்க.
ஆ
அங்கால எயிட் ஜிபி வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம், கூட்டி குறைக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. ஆஹா
சிக்ஸ் பாயிண்ட் நைன் இன்ச் கொடுத்துருக்காங்களே. அகலம் வந்து six point nine inch six point nine inch கொடுத்துருக்காங்க.
Aha.
அல்ட்ரா டிசைன்.
எத்தனை கலர்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது?
இதில் வந்துன்னா மூன்று கலர் அவைலபிளாக இருக்குது. பர்பிள், இந்த கோல்டு மாதிரி உண்டு, மற்றது பிளாக் உண்டு.
ஆ ஆஹா.
இதில் ஐஆர் சென்சரும் இருக்குது. நீங்கள் ஏசி ரிமோட், பி டிவி எல்லாத்தையுமே ஃபோனில் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஆ
ஐஆர் சென்சர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிசைனில் வந்துருக்கு. இது வந்து பதினாறு ஜிபி ரேமோட இருநூற்றம்பத்தாறு ஜிபி ஐம்பத்தி ஐயாயிரரூவா எம்ஆர்பி ப்ரைஸ் போகுது. நேற்று தான் லான்ச் ஆயினது.
ஆ ஓகே.
ஐம்பத்தி ஐயாயிரரூவா போகுது. நாங்கள் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய் தரப்போகிறோம்.
ஆ ஓகே.
அதாவது பதினாறு ஜிபி ரேமும் இருநூற்றம்பத்தாறு ஜிபியும். அதே நேரம் பன்னெண்டு ஜிபி ரேமும் நூற்றி இருபத்தெட்டு ஜிபியும் இருக்குது இதே ஃபோனில் வந்து.
ஆ ஓகே.
அது வந்து ஐம்பதாயிரம் ரூபா போகுது. நாங்கள் வந்து உங்களுக்கு தரப்போம் நாற்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுவாய் தரப்போகிறோம்.
ஆ ஓகே.
எல்லாமே company warranty, one year warranty.
நீங்கள் ஏஜ் கூடினாக்கள் மோஸ்ட்லி இந்த பட்டன் ஃபோன்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். அவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஃபோன்ஸும் இங்கே நிறையவே இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வாரண்டியோட உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். என்ன மாதிரி ஃபோன் உங்கள்கிட்ட இருக்குது, எந்தெந்த பிராண்ட் இருக்குது சொல்லுங்கள்.
ஏன்னா இதில் ஒரு அஞ்சாறு மாடல் இருக்குது எங்கள்கிட்ட வந்து. இது வந்து ஒன் இயர் வாரண்டியோட வரும்.
ம்
கலர் டிஸ்பிளே தான் எல்லாமே.
ஆஹா.
ஒன் இயர் வாரண்டியோட வரும். நார்மலாக ஐயாயிரம் ஐயாயிரத்தி அஞ்சூறு விற்கிற ஃபோன் வந்து நாங்கள் உங்களுக்கு தரும்போது மூவாயிரத்தி இருநூறுவாய்க்கு ஒன் இயர் வாரண்டியோட தரப்போகிறோம்.
ஆ ஓகே.
இதுலேயே கணக்கு டிசைன் இருக்குது. ஸ்லிம்மான டிசைன் அப்படி கணக்கு இருக்குது.
ஆ ஆஹா.
இது ஐப்ரோன்னு சொல்லி இது சரியான ஸ்லிம்மான ஃபோன். இந்த மூவாயிரத்தி இருநூறுவாய்க்கு தரப்போகிறோம் ஒன் இயர் வாரண்டியோட.
ஆ இப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் டிஸ்கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா தீபாவளி அதை புதுசாக அவங்க கடை திறந்துருக்காங்க. அதால் பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபரில் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் என்ன மாதிரி ஃபோன் ப்ரோ?
இது வந்து ப்ரோ நார்மலாக வந்து பட்டன் ஃபோனோட பேட்டரி கெப்பாசிட்டி வந்து தொள்ளாயிரம் எம்ஏஹெச் வரும்.
ஆ
இந்த மாடல்னா வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு எம்ஏஹெச் கொடுத்துருக்கு. அதாவது ஸ்டாண்ட் பைலேயே பதிமூணு நாளைக்கு சார்ஜ் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஹா. ஆ சார்ஜ் போடுற பிரச்சனை வர்றது என்ன?
சார்ஜ் கொஞ்சம் சார்ஜ் பிரச்சனைக்கு நல்ல ஃபோன் வந்து பெரிய பேட்டரியோட வரும்.
ஆஹா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு எம்ஏஹெச்சோட வரும். ஏன்னா கேமராவும் இருக்குது இதில்.
இதை கலர்ஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்கா?
ஓ கல கலர்ஸ் வந்து பேசிக் கலர்ஸ் தான் வரும். ரெண்டு கலர் வரும், கருப்பும் ப்ளூவும் வரும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இது வந்து கொஞ்சம் இது நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி வரும் மணி வாரண்டியோட.
ஆ ஆ நொக்கியா.
இது வந்து நோக்கியா நூற்றி அஞ்சு துபாய் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆஹா. ஓகே. முந்தைய நொக்கியா தானே ஃபேமஸ் என்ன?
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நொக்கியா ஃபோனும் இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் வருதாகுமா?
இது வந்து வாரண்ட் இதில் ப்ளூ மட்டும் வரும், ப்ளூவும் பிளாக்கும் வரும்.
ஆ ஓகே. ஆஹா.
இது வந்து வாரண்டி இல்லை, நார்மலாக ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே. வேறு என்ன ஃபோன்ஸ் இருக்குது?
வேறு பட்டன் ஃபோன் கணக்கு கணக்கு எல்லாமே.
இது இது விலங்குல ம்.
ஆ பட்டன் வேணா.
அதே பார்த்தீங்கன்னா வேறு பிராண்ட்ஸும் ரேட் இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரோ?
எல்லாமே மூவாயிரத்தி இருநூறுவா ஒன் இயர் வாரண்டியோட.
ஆஹா, எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது.
எல்லாத்துக்குமே one year warranty.
Aha, okay okay.
Dubai Nokia துபாயை விட்டு மற்ற எல்லாத்துக்குமே வாரண்டி, ஒன் இயர் வாரண்டி. அஞ்சூறுரூவா ஓட்டுற டெம்பர்ட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா ஓட்ட போகிறோம்.
ஆஹா.
எண்ணூறுரூவா கொட்டுற டெம்பர்ட் வந்து முந்நூறுரூவா கொட்ட போகிறோம்.
ஆ ஓகே. ஆ குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி.
இது வந்து சுப் ஓ குவாலிட்டி. இது ரெண்டு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது நிறையவே.
ஆஹா.
இது வந்து சூப்பர் டி டெம்பர்ட், இது நார்மல். நார்மலாக பார்க்க தெரியும் உங்களுக்கு, கேஜின மொத்தத்தை பார்க்க தெரியும், கையில் எடுத்து பார்க்க.
ஆ ஓகே.
I phone உக்கு நல்லதாக பார்க்குறாங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியோட வரும்.
ஆ
அதாவது போர்டர் இல்லாமல்
ஆ அதே விட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நல்ல டெம்பர்ட் ஒன்று இருக்குது.
போர்டர் இல்லாமல் வரும்.
ஆஹா. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ப்ரோ?
இது நார்மலாகவே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி ஓட்டுனாங்க.
ஆஹா.
அந்த ஆஃபரில் வந்து ஆயிரத்தி இருநூறுவா கொட்டும்.
ஓகே.
இது நீங்கள் கஸ்டமரே பண்ணிட்டு போய் ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆஹா.
துடைக்க ஒன்றுமே தேவையில்லை. அப்படியே ஃபோனில் ஃபிட் பண்ணிவிட்டு இழுத்து விட்டால் டெம்பர் ஓட்டு போட்டுரும்.
ஆ ஓகே.
ஒரு ஜிப் பால்
I phone இல் எல்லா மாடலுக்கும் இருக்கு உங்கள்கிட்ட?
எல்லா மாடலுக்கும் இருக்குது. எப்படி ஃபோன் இதுதான் ஃபோன்டா இப்படி ஃபிட் பண்ணி போட்டு இப்படி ஃபிட் பண்ணி போட்டு இதை பிடிச்சி இழுத்தோம்டா டெம்பர் ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போடும்.
ஆ ஓகே.
நீங்கள் துடைக்கவோ ஒன்றுமே செய்ய தேவையில்லை, வீட்டையே கொண்டு போய் நீங்களே ஓட்டி கொள்ளலாம்.
ஆ ஆஹா.
இது வந்து நார்மலாக ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி விற்கிறாங்க. நாங்கள் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுவாய் தரப்போம். இது வந்துன்னா camera lens, memory card, pen drive எல்லாமே இருக்குது.
இது எப்படி சார்? ஆஹா. ஓகே.
எல்லாமே வாரண்டியோடு இருக்குது. கேமரா லென்ஸ் வந்து நல்ல கிளாரிட்டியான லென்ஸ் வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா ஓட்டுறாங்க.
ஆஹா.
நாங்கள் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுவா ஓட்டுறோம். I phone இல் எல்லா மாடலுக்கும் இருக்குது. லெவன் அதாவது eleven to seven to seventeen pro max மட்டும் இருக்குது.
ஆஹா.
ஆண்ட்ராய்டில் வந்து S twenty three ultra, S twenty four ultra, S twenty five ultra எல்லாத்துக்குமே இருக்குது. அஞ்சூறுரூவாய்க்கு ஓட்டி தருவோம். இது வந்து நார்மல் லென்ஸ், அது வந்து நல்ல கிளாரிட்டியான லென்ஸ்.
ஆ.
இது அஞ்சூறுரூவாய்க்கு ஓட்டி தருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் கவர்ஸ் இருக்குது. உங்களோட ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ்லையும் வேறு வேறு கலர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் மற்றபடி ஆஃபர்ஸ் போடலாம் தானே? எப்படி போகிற ஆஃபர்ஸ் நீங்கள் எங்கே காட்சிப்படுத்துவீங்க?
நாங்கள் எங்களோட ஆஃபர் வந்து டிக்டாக் பேஜில் பார்க்கலாம்.
ஆ
எங்களோட டிக்டாக் பேஜ் வந்து மொபைல் இன்னன்னு சொல்லியிருக்கும்.
ஆஹா.
மொபைல் ஐ டபுள் என் வந்து அங்கே வரும். மொபைல் இன்னன்னு சொல்லியிருக்கும். அதில் எங்களோட ஆஃபர்கள் எல்லாம் நார்மலாக போட்டு கொண்டிருப்போம்.
ஆ
எங்கள்கிட்ட வர I phone உகள் சரி, செகண்ட் ஹேண்ட் ஃபோன் சரி, பிராண்ட் New phone சரி, எல்லாமே அதில் போட்டு கொண்டிருப்போம்.
ஆ.
அக்சசரிஸும் போட்டு கொண்டிருப்போம்.
இப்போ இவைக்கு பார்த்தீங்கன்னா டிக்டாக் பேஜ் ஒன்று இருக்குது, மொபைல் என்னன்னு சொல்லி. அதில் தொடர்ந்து போட்டு கொண்டு போய் நீங்கள் தொடர்ந்து போய் பார்க்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் டெய்லி போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புது புது ஃபோனுகள் வரும். அந்த ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு சில விலை விற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பேக்கிங்கோட கூட உங்களுக்கு ஃபோன் வரும். என்ன seal பேக்கோட கூட.
ஓ seal pack brand new brand iPhone brand new எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ ஓகே ஓகே.
ட்ரேடிங் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ கஸ்டமரோட கஸ்டமரால் அப்டேட்டாக போகிறாருண்டா அவர்கிட்ட இருக்கிற ஃபோனை தந்துட்டு மிச்ச காசையும் தந்துட்டு இன்னொரு ஃபோன் எடுக்கலாம்.
ஆஹா.
I phone இல் புது ஃபோன் வாங்கலாம்.
ஆ நாங்கள் புது ஃபோன் வாங்கலாம் உங்கள்கிட்ட. ஆ ஓகே.
இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு லெவன் பாவிக்கிறீங்கண்டா அதை எங்கள்கிட்ட ஒரு விலைக்கு தந்து போட்டு நீங்கள் அங்கே அடுத்த ஃபிஃப்டீனோ சிக்ஸ்டீனோ அடுத்த பிராண்ட் உடனே வாங்கிட்டு போகலாம்.
உடனே உங்கள்கிட்ட வாங்கிட்டு போகலாம். ஆ ஓகே. இப்படி பார்த்தீங்கன்னா ஃபோனுகளையும் நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இவங்களோட ஷாப் பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாருக்குமே ஹஸ்தியார் ரோட் தெரியும். கர்நாடக சந்தை அது என்ன ஹஸ்தியார் ரோட்டில் கர்நாடக சந்திக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா மொபைல் என்னன்னு சொல்லி ஷாப் இருக்குவாங்கண்ட.
கஸ்தூரி ரோட் கண்ணாடி.
நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.